ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனிச்சு தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு நம்ம நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்றோம். என்னடா தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு அமெரிக்க அதிபருக்கெல்லாம் போய் நன்றி சொல்றீ அப்படின்னு பாக்குறீங்களா? வேற எதுவும் இல்லைங்க. இந்த காணாமல் போன போராளிகளை கண்டுபிடிச்சி வெளியில கொண்டு வந்திருக்கிறார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள். அவரோட பணி மிகவும் மகத்தானது. அப்படி யாரா காணாமல் போயிருக்காங்கன்னு கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இந்த அதிமுக ஆட்சியில எண்ணற்ற போராளிகள், தெருவுக்கு தெருவு போராளி. திடீர்னு பார்த்தா அங்கங்க அந்த பூகம்பம் வருது, நிலநடுக்கம் வருதுங்கிற மாதிரி அங்கங்க அப்படி திடீர்னு கிளம்புவாங்க போராளிகள். நம்ம சூர்யா மாதிரி, நம்ம சித்தார்த் மாதிரி. சித்தார்த்தெல்லாம் ஐயோ பயங்கர டென்ஷனா இருப்பார், பயங்கர கொடூரமா இருப்பார். இந்த மத்திய அரசை அவ்வளவு கேள்வி கேட்பார். இந்த எடப்பாடி அரசை வந்து நார் நாரா கிழிச்சு தொங்க விடுவார். சூர்யாவும் அந்த மாதிரி தான். ஆனா திமுக ஆட்சி ஆரம்பிச்சது இல்ல, திமுக ஆட்சி ஆரம்பிச்ச பிறகு ஒருத்தவனையும் காணா, ஒருவரும் எல்லாம் எங்க இருக்காங்க எல்லாமே ஃபுல்லா மியூட், சைலண்ட் மோடு. அவங்க போயிட்டு கருணாநிதிக்கு பாராட்டு விழா நடத்தின மாதிரி ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா நடத்திட்டு முன்னாடி சூர்யா அவங்க அப்பா சிவகுமார் அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவர் தான் ஆகச்சிறந்த முதல்வர், இவர் தான் ஆகச்சிறந்த தலைவர், இவர் தான் ஆகச்சிறந்த போராளி அப்படின்னு சொம்படிக்க கிளம்பிட்டானுங்க. அதுல ஒருத்தவர் தான் கோமணம், சி கோவனா கோவன் அவர் தான். அவரு ஜெயலலிதா அவர்களே எதிர்த்து பாட்டு பாடி மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆனவர். ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊத்தி கொடுத்த உத்தமிக்கு போயஸ்ல உல்லாசம் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதாவே எதிர்த்து பாட்டு பாடினார். மூடு டாஸ்மாக மூடு, மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு சொல்லி தெருவில் இறங்கி ஆட்டம் போட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். பயங்கரமா மிக பிரம்மாண்டமா பண்ணாரு. ஆனா திமுக ஆட்சி வந்துச்சு பாருங்க, அவர் எங்க போனாருன்னே தெரியல, பயங்கரமா காணாம போயிட்டார். ஆறு இருக்கிற இடமே தெரியல. யார் யாரோ ஏதோ போலீஸ்ல எல்லாம் புகார் கொடுத்து பார்த்தாங்க, எங்க இருக்கிறாரு அவரை கண்டுபிடிச்சு கொடுத்தா சன்மானம் கொடுக்குறோன்ற அளவுக்கு புகார் கொடுத்து பார்த்தாங்க, வெளியிலே வரல. ஆனா அவரை இன்னைக்கு ட்ரம்ப் வெளியில கொண்டு வந்திருக்காரு. இன்னைக்கு வெளில கொண்டு வந்துட்டார். இன்னைக்கு வெளில வந்து இதுக்கப்புறம் ட்ரம்ப்புக்கு எதிராக போராட்டம், ட்ரம்பை கைது செய், அமெரிக்க அதிபரே உன்னை ஒழிக்காமல் விடமாட்டோம், அமெரிக்க ஏகாதிபத்தியமே இந்த வன்முறை செயல்களை செய்யாதே அப்படின்னு சொல்லி களத்துல இறங்கியிருக்கிறாரு இந்த கோமணம். என்னன்னா, அமெரிக்கா வெனிசுலா மீது தாக்குதல் நடத்தி வெனிசுலா அதிபரை கைது செய்து நாடு கடத்தியிருக்கு. இது கண்டிக்கத்தக்கதா? உறுதியா கண்டிக்கத்தக்கது. இதை வந்து நம்ம வந்து உண்மையிலே ஏற்க போறதில்லை. ஒரு இன்னொரு நாட்டின் மீது போர் தொடுத்து அந்த அதிபரை கைது செய்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபரை கைது செய்வது அது ஜனநாயக முறைப்படி சரி கிடையாது. அது தவறு, முற்றிலும் தவறு. அதை நம்ம எதிர்க்கிறோம்.
அப்புறம் ஏன்டா இந்த கோமணத்துக்கு எதிராக நீ வந்து காணொலிகளை போட்டுட்டு இருக்க அப்படின்னு சொன்னா அது இல்லை விடயம், விஷயம் அது கிடையாது. நாம இந்த திமுக ஆட்சியில கிட்டத்தட்ட நாலரை ஆண்டுகளா வாழ்ந்துட்டு இருக்கோம். நான்கரை ஆண்டுகளாக இந்த திமுக ஆட்சியில வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் இவ்வளவு நாட்கள் வெளிவராத இந்த கோமன் அதிமுக ஆட்சியில அவுத்து போட்ட ஆன அந்த நாய் இன்னைக்கு என்னடான்னா மிகப்பெரிய போராளி, நாங்க வந்து இதை விட மாட்டோம், அமெரிக்க ஏகாதிபத்தியை அழிக்காம விட மாட்டோம். நீங்க அமெரிக்கா பக்கம் பாக்குறீங்க, நல்லா உயரத்துல பாக்குறீங்க, அமெரிக்காவை அழிச்சிருவோன்றீங்க. கொஞ்சம் கீழே குனிஞ்சு காலுகிட்ட பாருங்க, உங்க காலுகிட்ட அவ்வளோ குப்பை கிடக்குது. நம்ம வாழறோம்ல, அமெரிக்கா ஏகாதிபத்தியத்தை விட ஆயிரம் கொடுமையின் கீழே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு திமுக ஆட்சியின் கீழே. நீங்க மூடு டாஸ்மாக மூடுன்னு கேட்டீங்கல்ல, இந்த வருடம் தீபாவளிக்கு ஒரே ஒரு நாள்ல எழுநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடி ரூபாய் டாஸ்மாக் வருமானம். இப்ப பாடுங்க, மூடு டாஸ்மாக மூடு, ஊத்தி கொடுத்த கருணாநிதிக்கு மெரினாவில சிலையா அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுங்க. ஊத்தி கொடுத்த ஸ்டாலின் உயிரோட இருக்கலாமான்னு கேள்வி கேளுங்க. ஊத்தி கொடுக்கும் கருணாநிதி குடும்பம்னு கேளுங்க. ஊத்தி கொடுக்கும் அறிவாலய குடும்பம்னு கேளுங்க. பேச மாட்டீங்க. ஏன்னா அங்க ஒரு சிலருக்கு ஒரு வியாதி இருக்கு. அதிமுக செய்தால் அது தவறு, ஆனால் திமுக செய்தால் அது வந்து சரி. ஏன்னா திமுக அவங்க முதலாளி, முதலாளி எதை செய்தாலும் சரி. எதிர் வீட்டுல இருக்கிறவன் செஞ்சா குலைக்கணும், நாய் மாதிரி. அதுக்குதான் எலும்பு துண்டு போடுறது, வாசல்லே கட்டி வச்சிருப்பாங்க. எதிரில் ஏதாவது நடந்தா உடனே குலைக்கணும், அதுதான் இவர்களுக்கு வேலை. இப்ப நீங்க கேட்கலாம், ரொம்ப நாலரை ஆண்டுகளா அமைதியா இருந்தாரப்பா, இப்ப ஏன்பா வெளியில வரணும்? உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடந்துச்சுல்லப்பா, அப்ப பேசிருக்கலாம்ல, உக்ரைனை ஏன் வீழ்த்துறீங்க, உக்ரைன் மீது ஒரு சின்ன நாட்டின் மீது இப்படி நடத்துறீங்களேன்னு கேட்கலாம்ல. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக போர் வரக்கூடிய சூழ்நிலை இருந்தது இல்ல இல்ல இது மாதிரி நிறைய நடந்தது, நிறைய பிரச்சனை வந்தது இல்ல. வடகொரியா தென்கொரியா போன்ற நாடுகளுக்கு பல பிரச்சனைகள் நடந்தது இல்ல. அப்பெல்லாம் வெளியில வராம இன்னைக்கு ஏன் இவர் வெளியில வந்திருக்காரு அப்படின்னு கேக்குறீங்களா? இன்னும் ரெண்டு மாசத்துல தேர்தல் இருக்கு. அப்ப தேர்தலில் வந்து கல்லா கட்டணும், நாங்களும் இருக்கிறோம், நாங்க களத்துக்கு வருவோம், நாங்களும் பேசுவோம், எங்களுக்கான பேமெண்ட்டை ஒதுக்கி வைங்கன்னு திமுகவுக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்கணும். நாங்கள் வலிமையாக இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டணும். அதுக்காக தான் இந்த வெளியீடு, அதுக்காக தான் இந்த போராட்டம். இவருங்க சொல்லி அமெரிக்கா அதிபரை கைது பண்ணி போய் உள்ள வச்சிட போறது கிடையாது, இல்ல வெனிசுலா அதிபரை விடுதலை செய்ய போறது கிடையாது. ஆனால் இங்க செய்யக்கூடியது நாங்களும் இருக்கிறோம் எசமா அப்படின்னு திமுகவுக்கு காட்டுறது. இங்க தமிழ்நாட்டுல பிரச்சனைகளே இல்லையா? தமிழ்நாட்டுல போராட வேண்டிய அவசியமே இல்லையா? அண்ணா பல்கலைக்கழகத்துல மாணவிகள், அதுவும் அந்த வளாகத்திற்குள்ளாகவே பாலியல் வன்கொடுமைக்குள்ளானாங்க. அப்போ வாய் திறக்கல, வாய் மூடி மௌனித்து இருந்தீங்க, வாய்க்கு பூட்டு போட்டிருந்தாங்க. சாராயம் தமிழ்நாட்டுல ஆறா ஓடுது, அதை தடுக்க வக்கு இல்ல, துப்பு இல்ல, அதை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டீங்க.
பாலியல் வன்கொடுமைகள் தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா பாலியல் வன்கொடுமைகள் நடக்குது. எண்பது வயது பாட்டி பண்ருட்டி பக்கத்துல அப்படி சும்மா அப்படி நடந்து வாக்கிங் போனவங்க, உடல் நலத்திற்காக சும்மா நடந்து போனவங்களை குண்டு கட்டா தூக்கிட்டு போய் சவுக்கு தோப்புல வச்சு காதுல கழுத்துல போட்டிருந்த நகைகளை உருவிட்டு எண்பது வயது பாட்டியை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்காங்க இந்த திமுக ஆட்சியில. அந்த கொடூரங்கள் நடக்குது. அப்பெல்லாம் என்ன கோமாவில் இருந்தீங்களா? அப்பெல்லாம் வாய் என்ன சுளுக்கா? வாய் வாய் திறந்து பேச முடியாதா? திமுக அரசை எதிர்த்து பேசுனா கூலி கிடைக்காதுல்ல. சாதிய ஆணவ படுகொலைங்க தொடர்ந்து இருபத்தைந்து சாதிய ஆணவ படுகொலைகள் இந்த திமுக ஆட்சியில் நடக்குது. இதன் பிறகாகவும் நான்கு ஐந்து சாதிய ஆணவ படுகொலைகள் நடக்குது, தொடர்ந்து நடக்குது. திமுக ஆட்சியில சாதியல் வன்கொடுமைகள் நடக்குது. சேலத்துல ஒரு கோவிலுக்குள்ள ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ஒரு நபர் உள்ள போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு திமுகவுடைய ஒன்றிய கவுன்சிலர் கெட்ட வார்த்தை படுத்திட்டான். பதினெட்டு பட்டி ஊர் ஜனத்தை கூட்டி வச்சுக்கிட்டு அங்க நிப்பாட்டி வச்சுக்கிட்டு அசிங்க அசிங்கமா பேசுறான். அதை குறித்து வாய் திறக்கல. மனிதன் குடிக்கக்கூடிய குடிநீர்ல மலத்தை கலந்தாங்க. குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்தான், வாங்கவே இல்லை. அவர்கள் மனிதர்கள் தானே, அவர்கள் எதிராக போராடணும்னு தோணல. இங்க மேல்பாதியில விழுப்புரத்துல மேல்பாதியில கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஒரு சண்டை, ரெண்டு சமூகத்துக்கிடையே சண்டை. அதை பத்தி எதுவுமே கருத்து தெரிவிக்கல. திமுக எதை செய்தாலும் நாங்க பேச மாட்டோம், சும்மா வாயை மூடிட்டு அப்படி இருப்போம். மற்றபடி வேற யாராவது ஏதாவது செய்தா ட்ரம்ப்பை எச்சரிக்க முடியுது. யாரு? அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப்பை உங்களால் எச்சரிக்க முடியுது. கைது செய்ய சொல்லி போராட்டம் நடத்த முடியுது. வெனிசுலாவுக்கு ஆதரவாக இருக்க முடியுது. இந்த தமிழ்நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட வாங்கி தின்னுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் மூலமாக வயிறு வளர்த்துக்கிட்டு இங்க வாழக்கூடிய நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக போராட முடியல. ஏன்னா அவர்களுடைய நோக்கம் போராடுவது கிடையாது. அவர்கள் புரட்சியாளர்கள் கிடையாது, அவர்கள் கூலிகள். கூலி இருக்கான்ல, இன்னைக்கு வாங்க ஒரு இருபது மூட்டை தூக்கி போடணும்னு சொன்னா அந்த இருபது மூட்டைக்கு ஒரு வேலை பேசி வந்து தூக்கி போட்டு போயிடுவாங்க. கொத்தடிமை கூலி வேலை செய்பவர்கள் இப்படித்தான் இருப்பான். போராளி அனைத்திற்கும் போராடுவான். நீங்க நல்லா பாருங்க, அதிமுக ஆட்சியில போராடிய போராளிகள் சூர்யா இது வரைக்கும் வெளியில வந்து மக்களுக்கு நடக்கிற அநீதிகளுக்கு எதிராக, இந்த சாதி ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக ஏதாவது கருத்து தெரிவித்திருப்பாரா? ஏதாவது பேசியிருப்பாரா? ஒரு வார்த்தை வாய் திறந்து பேசியிருப்பாரா? பேச மாட்டார். அதே போல நம்ம சித்தார்த்து இல்ல மற்ற யாராவது கூட வச்சுக்கோங்களேன், திமுக ஆட்சியில போராடிய போராளிகள், கட்சிக்காரர்கள், கூட்டணி கட்சிகள் யாராவது எதிர்த்து பேசியிருப்பாங்கன்னா ஒருத்தனும் வாய் திறக்க மாட்டான். ஏன்னா அது அவர்களுக்கு நோக்கம் கிடையாது, அது அவர்களுக்கு தேவை கிடையாது. அவர்களுக்கு இன்னைக்கு ஒரு டிராமா போட்டோமா, அந்த டிராமாவுக்கான கூலி வந்துச்சு, அடுத்த நாள் வேற டிராமா. இப்ப அதிமுக ஆட்சியில உழைச்சி சம்பாதிக்கணும். அதிமுக ஆட்சியில அதிமுகவை எதிர்த்து கேள்வி கேட்டா, அதிமுகவை எதிர்த்து சண்டை போட்டா திமுக காசு கொடுக்கும். திமுக ஆட்சியில நீ எதையும் கேள்வி கேட்காம மௌனித்து அப்படியே வீட்டுல உட்காந்துருந்தா திமுக காசு கொடுக்கும். இதுதான் வித்தியாசம். எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு வர்றது காசு, நாம போராட வேண்டிய அவசியம் இல்லை. உழைச்சி சம்பாதிக்கணும்னா அதிமுக ஆட்சியில் இருக்கணும், உட்காந்து சம்பாதிக்கணும்னா திமுக ஆட்சியில் இருக்கணும்ன்றது அவங்களுடைய கோட்பாடு. இதுல வேற எந்த கருத்தும் இல்லை. அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பழகன். நன்றி.